நம்ம வீட்டில் செஞ்ச அறுவடை என்னலான்னு பாருங்கள். நம்ம வீட்டில் ஒரே ஒரு முருங்கை மரம் இருந்தால் போதும், வாரத்தில் 2 நாள் தாராளமாக முருங்கைக்கீரை வந்து எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரையில் இல்லாத சத்துக்களே இல்லைன்னு சொல்லலாம். நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்ற சத்து இந்த முருங்கைக்கீரையை ஒரு டைம் நீங்கள் பொரித்து சாப்பிட்டீங்கன்னா அந்த சத்து வந்து இதில் தாராளமாக வந்து கிடைக்கும். அப்புறம் முருங்கைக்காய் தான். முருங்கைக்காய் வந்து சீசன் எப்போல்லாம் இருக்கோ அப்போல்லாம் வந்து தாராளமாக நம்ம வீட்டில் தினமுமே முருங்கைக்காய் வைக்கலாம். அவ்வளோ காய் நமக்கு வந்து கொடுக்கும். ஒரே ஒரு முருங்கை மரம் வந்து வச்சிட்டா போதும், உங்களுக்கு வந்து அயன் ப்ராப்ளமே வந்து வீட்டில் யாருக்குமே இருக்காது. அந்த அளவுக்கு இரும்பு சத்து நிறைஞ்ச பொருள்னால் அது முருங்கைக்கீரை தான். அப்புறம் இன்றைக்கி நம்ம வீட்டில் இருந்து பறித்த வல்லாரைக்கீரை. வல்லாரைக்கீரை என்னவோ எனக்கு வந்து சரியாக வைக்க தெரில. நான் வந்து எப்போவுமே தோசையில் குழந்தைங்களுக்கு அரைச்சி வந்து கொடுத்துருவேன். இதை அன்னிக்காக பறித்து வச்சுருக்கிறேன். அண்ணி வந்து இதை நல்லா வந்து பொரித்து தருவாங்க. நான் பொரிச்சா எனக்கு அது வந்து சரியாக வரல. ஆனால் அன்னிக்காக பறித்து வச்சுருக்கிறேன். அப்புறம் நம்ம வீட்டில் வந்து வெற்றிலை தீபம் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமன்றதுனால ஏற்றுறதுக்காக நான் இன்றைக்கி வெற்றிலை வந்து பறித்து வச்சுருக்கிறேன். நல்லா பெரிய வெத்தலையாக மழை பெஞ்சிருந்ததுனால நல்லா தழுத்து வந்திருந்தது. நெக்ஸ்ட்டு சாமிக்கு போடுறதுக்காக செம்பருத்தி பூ, நந்தியாவட்டம் பூ, துளசி கொஞ்சமாக பறித்து வச்சுருக்கிறேன். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து செஞ்ச அறுவடை. பாருங்கள், பார்க்கவே ரொம்பவே வந்து கண்ணுக்கு குளிர்ச்சியாக வந்து இருக்குது. ஒரே ஒரு முருங்கை மரம் வீட்டில் வச்சா போதும், தாராளமாக டெய்லி நீங்கள் வந்து கீரை வந்து சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டு அறுவடை எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.